தென்னாருடைய சுனியை போற்றி இன்னாட்டவருக்கும் எரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் துலா ராசிக்கு உள்ளான ஜூலை மாத பழங்களை பத்தி நம்ம பார்க்கலாம் துலா ராசி ஒன்னு எட்டு குடையவராக இருக்கக்கூடிய சுக்கரன் உங்களுடைய ராசி அதிபதி உங்களை ஆளக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் ராசிக்கு எட்டாம் வீட்டுல இருக்கிறார் அதுவும் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார் ராசி அதிபதி ஆட்சி பலம் பெறுவது பணம் பொருளாதாரம் மதிப்பு மரியாதை இதெல்லாம் அமைப்பு இடத்துல எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றால் மறைவுக்குண்டான வேலைகளையும் செய்யும் அந்த ஆட்சி பலம் அந்த பலத்திற்குண்டான வேலையும் அது செய்யும் அப்ப எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர் வருமானம் இது ஒரு சுபகிரகம் இல்லையா திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் ஏற்றங்கள் திடீர் இழப்புகள் பெரிய அமௌண்ட் லாட்ரி ஷேர் மார்க்கெட் இது போல சிறு உழைப்பு மூலமாக பெரும் பணம் வரக்கூடியது எல்லாமே எட்டாம் இடம் தான் பிளாக் மணி வர்றது அரசியல்வாதிகளுடைய பணம் வர்றது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கரன் கொடுக்கறது இந்த மாதம் அப்போ உங்க ஜாதகம் புத்தி நல்லா இருந்தால் உங்க ஜாதகம் வளமான ஜாதகமாக குரு பார்வை துலாத்துக்கு இருக்குது அதனால தசைகளும் ஜாதகமும் நல்லா இருந்தால் இந்த மாதம் பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும் பெரிய லெவல் அதாவது ஏதோ ஒரு விஷயத்துல சாதிப்பீங்க ஏதோ ஒரு முயற்சிகள் கை கூடி வரும் அதாவது கடைசிக்கு ஒரு பணமாவது வெளியே கொடுத்துட்டு கொஞ்ச நாள் வராம இருந்தது யாரோ வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா வாங்கிட்டு ஓடிட்டாங்க எனக்கு அந்த பணம் எல்லாம் போயிருச்சு இழந்த பணம் இழந்த சொத்துக்கள் எல்லாமே மீண்டும் திரும்பி எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த சுக்கரன் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாய் யார் உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி கேதுவோட சேர்ந்து பதினொன்றாம் வீட்டுல நிற்கிறார் அப்ப ரெண்டு குடையவர் பதினொன்னுலயும் ஏழு குடையர் பதினொன்னுல இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பணம் வரவு குடும்ப ரீதியாக ஒரு ஒற்றுமை கணவன் மனைவியோட வெளியே போயிட்டு வரது அவங்களுக்கு ஏதாவது செலவு பண்றது அதீத லாபங்கள் கிடைப்பது அவங்க மூலமாக இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் அங்க கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய கிரகம் இருக்கிறதுனால எப்படியும் கேது பதினொன்றாம் இடத்துல இருந்தால் லாபத்தை தான் கொடுக்க போறாரு ஆனா இந்த காம்பினேஷன் கொஞ்சம் தடைக்கு பின் லாபம் தடைக்கு பின் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை சின்ன சண்டைக்கு அப்புறம் ஒரு சந்தோஷங்கள் அப்போ இப்போ பாருங்க ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் இல்லையா அப்ப செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் உங்களுக்கு திருமணத்தை செஞ்சு கொடுக்கக்கூடிய கிரகம் அப்ப திருமண வாய்ப்புகள் இதெல்லாம் தேடி வரும் ஆனா கொஞ்சம் பார்த்துச்சு கூட கேது இருக்கிறதுனால ஒரு முறைக்கு பல முறை விசாரிச்சு செய்யணும் அப்படிங்கறதா உண்மை அடுத்தது பாருங்க குரு குருவை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான் தான் ஏகதேசமா குரு உங்களை மூணாம் இடத்தை பார்க்க கடுமையை முயற்சி செய்வீங்க முயற்சி செய்து ஜெயித்தே தீர வேண்டும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இந்த வருஷம் எல்லாம் நிறைய புது புது விஷயங்களா கத்துக்க போறீங்க ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம் ஒரு பாட்டு கலை நடனங்கள் ஏதாவது ஒரு புதிய கலைகள் சார்ந்த விஷயத்துல ஆர்வங்களை காட்டுவீங்க அதுல கத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அல்லது குருங்கிறது குழந்தைகள் உங்க குழந்தைகள் அதுல கத்துக்குவாங்க அதுல ஒரு நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது சனி சனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்கு சனி நாலு அஞ்சு குடையவர் ஆகி வக்ரம் பெறுகிறார் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அதுல இருந்து ஆரம்பிச்சு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வக்ரம் அப்ப உங்களுடைய நல்ல விஷயம் உங்க வந்து ஏதாவது ஒரு குடையவர் சொல்லக்கூடிய சனி வீடு மனை சொத்துக்கள் குழந்தைகள் ரீதியாக வரக்கூடிய எல்லாத்தையும் நல்ல விதமாக ஜாதகம் இப்ப அனுபவிக்க போறீங்க அப்போ அந்த சனி பகவான் வக்ரம் ஆகும் பொழுது உங்க ஜாதல சனி வக்ரமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமா அனுபவிப்பீங்க அப்படி இல்லைன்னா இந்த இடப்பட்ட காலகட்டங்களை கொஞ்சம் கவனமாக பொறுமையாக இன்னும் செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் அடுத்தது புதன் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்திரிக்கை இது வந்து தனி பதிவாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இப்போ வந்து நம்ம பொதுவா மாத பலன்ல கொடுக்கும்போது உங்களுக்கு நான் கொடுக்குறேன் இது வந்து தனி பதிவாகவே உங்களுக்கு சனி வகர பயிற்சி அப்படின்னு நம்ம அடுத்தது பாக்கலாம் அடுத்தது புதன் புதனை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் உங்களுக்கு இப்போ பதினெட்டாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாம் வீட்டுல இருக்க போகிறார் பொதுவா இத்தனை காலகட்டங்கள் பாருங்க சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியாகி சிவராஜ யோகமாக ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு உங்களுடைய ராசியை பார்த்து பெயர் புகழ் மதிப்பு கோவில் கற்றது ஒரு கோவில் கட்டுமான பணிக்கு உதவுது நிறைய தான தர்மங்கள் இதெல்லாம் செய்யறதுக்குள்ள வாய்ப்பு கொடுத்துருக்கும் அன்னதான மாதிரி கடைசி செஞ்சுட்டு வந்திருப்பீங்க அப்படிங்கிறது அமைப்பு இப்ப அதே புதன் அப்படி அதே சூரியனோட சேர்ந்த குரு இப்ப அடுத்தது இந்த புதனோட சேரப்போகிறார் இந்த சூரியன் அப்ப சூரியனும் புதனும் சேரும்போது புதாத்திய யோகமாக அது வேலை செய்யும் அப்ப புதாத்திய யோகமாக அது வேலை செய்யக்கூடிய காலகட்டங்களை நிச்சயமாக உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு எந்த அளவுக்கு அது கொடுத்துச்சோ இப்ப அதற்குண்டான ஒரு நல்ல ரிசல்ட் புதனும் சூரியனும் சேர்ந்தால் முதல்ல படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள் அப்போ படிப்புல யாராவது டல்லா இருக்கீங்க ஒரு இடம் மாற்றம் பண்றீங்க ஒரு ஸ்கூல் மாற்றம் பண்றீங்க காலேஜ் மாற்றம் பண்றீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம் அதுவே உங்க ஜாதத்துல புதன் வக்கரமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிவேகமாக செய்யலாம் ஏன்னா இந்த மாதம் புதனும் வக்கரம் சனியும் வக்ரம் இங்கயும் ரெண்டு மாசம் கழிச்சு பார்த்தோம்னா குருவும் வக்ரம் அப்போ ஈ குளம் உங்களுக்கு புதன் வந்து பதினெட்டாம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில் இருக்கிறார் அப்ப இந்த இடப்பட்ட காலத்துல உங்க ஜாத புதன் வக்கிரமாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு லாபங்கள் பூர்வீக சொத்துக்கள் அப்பா மூலமாக வரையக்கூடிய சொத்துக்கள் இதெல்லாம் தடை தாமதமா இருக்குது அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் வெளியில வெளிநாடு போலான்னு ரொம்ப தடையாயிட்டே இருக்குதுன்னு அப்படின்னா இப்ப அந்த தடையெல்லாம் உடச்சு கொடுப்பார் நான் படிக்கிறதுக்கு வெளிநாடு போறேன் வேலைக்காக வெளிநாடு போறேன் எனக்கு இப்ப இருக்கிற சம்பளம் எனக்கு பத்த மாட்டேங்குது தொழிலுக்காக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் கத்துக்கிறேன் அல்லது அது கத்துக்கிட்டு நான் வெளிநாடு போய் வேலை செய்யறேன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த புதனும் சூரியனும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த மாதங்கள் அதுக்கு உங்க ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகமாக இருக்கணும் அங்க போய் நாம பொருள் ஈட்டக்கூடியவங்க பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அதே போல அதே இடத்துல படிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது உங்க இருக்கும் அப்படி இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் துளாராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பே உங்க ஜாதத்துல சனி வக்கரமாக இருக்கிறாரா அல்லது புதன் வக்கிரமாக இருக்கிறாரா கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க ஒருவேளை சனி வக்கரமாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய எல்லா நல்ல விஷயத்தையும் பதிமூணாம் தேதிக்கு முன்னாடியே செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பு வக்கரமாக இல்லை என்றால் வக்ரமாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்பீடா அதே இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமா நடக்கிறதுக்குண்டான வாய்ப்பையும் இந்த பதிமூணாம் தேதிக்கு மேல உங்களுக்கு இந்த சனி செயல்படுத்தி கொடுப்பார் முதன் வக்ரமாக இருந்தால் ஒரு படிப்பு தடை ஏற்படும் அல்லது படிப்பு மாற்றங்கள் ஏற்படும் அல்லது படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காது அப்படி படித்திருந்தாலும் வேலை கிடைத்திருந்தாலும் அது ஒரு நல்ல சம்பளம் இல்லை நல்ல திருப்தி இல்லை மன திருப்தி இல்ல திறமை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கான திறமைக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கல அப்படிங்கிறதுல தான் இந்த முதன் வக்ரம் அப்ப இயற்கையா உங்களுக்கு அது வக்கரமாக இருக்குது அப்படின்னா இந்த வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த செயல்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படிங்கறதை மாற்று கருத்து கிடையாது அங்க போய் நாம பொருள் ஈட்டக்கூடியவங்க பண்ண சம்பாதிக்கக்கூடியவர்கள் அதே போல அதே இடத்துல படிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது உஜாத்துல இருக்கும் அப்படி இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் துளாராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பே உங்க ஜாதத்துல சனி வக்கரமாக இருக்கிறாரா அல்லது புதன் வக்கிரமாக இருக்கிறாரா கொஞ்சம் அலைஸ் பண்ணிக்கோங்க ஒருவேளை சனி வக்கரமாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய எல்லா நல்ல விஷயத்தையும் பதிமூணாம் தேதிக்கு முன்னாடியே செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பு வக்கரமாக இல்லை என்றால் வக்கிரமாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்பீடா அதே இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமா நடக்கிறதுக்குண்டான வாய்ப்பையும் இந்த பதிமூணாம் தேதிக்கு மேல உங்களுக்கு சனி செயல்படுத்தி கொடுப்பார் புதன் வக்கரமாக இருந்தாலும் ஒரு படிப்பு தடை ஏற்படும் அல்லது படிப்பு மாற்றங்கள் ஏற்படும் அல்லது படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காது அப்படி படித்திருந்தாலும் வேலை கிடைத்திருந்தாலும் அது ஒரு நல்ல சம்பளம் இல்லை நல்ல திருப்தி இல்லை மன திருப்தி இல்லை திறமை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு ஆனா திறமைக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கல அப்படிங்கிறதுல தான் இந்த புதன் வக்ரம் அப்ப இயற்கையா உங்களுக்கு அது வக்கரமாக இருக்குது அப்படின்னா இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த செயல்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படிங்கறத கருத்து கிடையாது இது உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டாக பாட்டாக நீங்க எடுத்துக்கலாம் புதன் வக்ரம் நார்மலா என்ன இருக்கு அதுல வந்து கொஞ்சம் கவனம் இன்னும் அதிகமாக செலுத்தி ஒரே வேலைகளை செய்ய வேண்டும் வெற்றி வெற்றிப்பாதை நிச்சயமாக இந்த மாதம் உண்டு எடுத்துக்கலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திரு சித்தம்பளம் தில்லையம்பலம் ஸ்ரீ டேலி சரணம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்